அன்பர்களே வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக கருதப்படுகிறது. காரணம், இந்த ஆண்டிலே மூன்று கிரக பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளது. இதிலே பொதுவாக ஆண்டுக்கு ஒரு முறை குரு பெயர்ச்சியும், இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பெயர்ச்சியும், பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை ராகு கேது பெயர்ச்சிகளும் நடைபெறும். இதிலே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. ராகு கேது பெயர்ச்சி அதைவிட முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த ராகு கேதுகளுக்கு ஏன் இந்த வலிமை? இவர்கள் நவகிரகத்திலே என்னென்ன பலனை வழங்கப் போகிறார்கள்? ஏன் குரு ராகுவோடு சேரும்போது குரு சண்டால யோகம் என்று சொல்கிறார்கள்? அப்படி என்றால் எந்த ராகு கேதுகளுக்கு இவ்வளவு வலிமை எப்படி வந்தது என்பதையெல்லாம் மற்றொரு வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக குறிப்பிடுகிறேன். அன்பர்களே, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் அடுத்து அடுத்தாற்போல் நடப்பது என்பது நன்மையான பலன்களையும் சில ராசிகளுக்கு தீமையான விளைவுகளையும் கொடுக்கும். எது எப்படியோ நன்மை தீமை எல்லா ராசியினரையும் வந்து அடையும். பொதுவாக இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதனுடைய விரிவு, இதனுடைய நிலையை மற்றொரு வீடியோவில் உங்களுக்கு சிறப்பாக விளக்குகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க.